சுருத்தியும் சாமணகர சுருத்தியும் ஒன்னா சேர்ந்து வருது நான் வந்து முருகருக்கும் விநாயகருக்கும் சிறிய அபிஷேகம் செஞ்சுட்டேன் இப்போ நம்ம விளக்கெல்லாம் ஏற்றிட்டு வெற்றி தீபம் போடுவோம் ஃப்ரெண்ட்ஸ் கந்த சஷ்டி வரப்போகுது டெய்லி நீங்க வேறு மாடல் படிங்க நம்ம நினைத்தது நடக்கும் கண்டிப்பாக நடக்கும் அதே மாதிரி வெற்றிலை தீபம் வந்து ஆறு வாரம் ஒன்பது வாரம் இருபத்தி ஒரு வாரம் போடலாம் நம்ம ஏதாவது வேண்டிட்டாலும் நினச்சது கண்டிப்பாக நடக்கும் வெற்றிலையே நல்லா கழுவிட்டு காம்புகளை கீழிட்டு அப்புறம் வந்து மஞ்சள் குஞ்சுட்டு கீழே வந்து ஷர்க்கோன போடன்னு போட்டு வச்சுருக்கேன் சுற்றிலே மஞ்சள் குங்குமம் பிறகு அகல் விளக்கு எடுத்து அதிலேயே மஞ்சள் குங்குமிட்டு நெய்விட்டோம் அல்லது நல்ல நெய்விட்டோம் ஒரு தீபம் தான் ஏற்றுறேன் படையின்றி நினைத்தது நடக்க நாம் வந்து ஆறு வெற்றிலை எடுத்து காம்புகளை கிள்ளி அதை வந்து ஒரு தாம்பாளத்தில் வச்சுட்டு அதில் வந்து சந்தனமும் மஞ்சள் குங்குமிட்டு பிறகு அதை வந்து மயில் தொகை போல் வச்சினோம் வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நாம் வந்து அகல் விளக்கில் ஒரு நெய் தீபமோ அல்லது ஆறு நெய் தீபமோ ஏற்றி வைத்து பூக்களால் அலங்காரம் செய்து வைத்து விட்டு நாம் வந்து இந்த தீபத்தை ஏற்றினால் மிகவும் சிறப்பு அதுவும் நாம் வந்து செவ்வாய் உரையில் செவ்வாய்க்கிழமையில் ஏற்றுவது மிக மிக சிறப்பு ஆனால் வந்து கிருத்திகை வந்ததுனால நம்ம கிருத்திகையில் கூட ஆரம்பிக்கலாம் இது வந்து ஆறு வாரம் ஒன்பது வாரம் செஞ்சீங்கன்னா நிச்சயமாக நினைத்தது நடக்கும் முருகனை மனதார வேண்டிக்கோங்க நிச்சயமாக நினைத்தது நடக்கும் இந்த வேல்மாரில் நமக்கு வந்து அருணகிரிநாதர் அருளை செய்தார் முதல்ல வந்து பதினாறு பாடல்களாக இருந்தது அதே வந்து முன்னும் பின்னுமாக நடத்தி சச்சிதானந்த சுவாமிகள் வந்து அறுபத்தி நாலு பாடல்களாக பிரித்து கொடுத்துருக்கிறார் ஃப்ரெண்ட்ஸ் இது வந்து நீங்கள் படித்து பாருங்கள் நிச்சயமாக வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும் இது வந்து சில பேருக்கு தெரியும் படிக்கிறதுக்கு சில பேருக்காக இது எப்படி படிக்கணும்னா வேலும் மயிலும் சேவலும் துணை ஆறு முறை சொல்லணும் அதுக்கப்புறம் வந்து கந்தர் அலங்காரத்தில் வர விழிக்கு துணை திரு மென்மலர் பாதங்கள் மெய்மை குன்றாம் மொழிக்கு துணை முருகாவினும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிறு தொழும் பயந்தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூருமை இதை படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா திருப்பி வேலும் மயிலும் சேவலும் துணைன்னு ஆறு முறை சொல்லணும் அதுக்கப்புறமா அதற்கப்புறமா வந்து மயில் அலங்காரம் அதை படிக்கணும் அதை படித்து முடிச்சுட்டு இதை ஃபுல்லாக இதை வந்து படிக்கணும் தரக்கொற்ற வெயில் மயிலையும் தொடங்கும் இந்த பாடலை வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து இதுதான் முக்கியமாக திருத்தணியில் உதித்தருளும் மலை விருத்தன் எனது உலத்தில் ஒரே கருத்தன்மையில் நடத்துக்குகன் வேலை இதை வந்து நாம் இருபது முறை சொல்லணும் இதை இந்த திருத்தணியில் உதித்தரலும் ஒருத்தன்முறை விருத்தன் உலத்தில் உரை மேல் நடத்துக்குகளை இதை இருபது முறை சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா வந்து பாடல் ஆரம்பிக்கிறது ஆரம்பிக்கும் போது பருத்தமுறை சிறுத்தை இடை வெளுத்தநகை கருத்தகழல் சிவத்தைகள் மரச்செழுமி ஒரு ஒரு பாடல் முடிந்த பிறகும் நாம் வந்து திருத்தணியில் உதித்தரணும் இதை வந்து நம்ம சொல்லிவிட்டு அதுக்கடுத்த பாடலை தொடங்கும் இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சொற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருத்தி எழும் நிலை காணும் ஒரு ஒரு பாடலாக முடிச்சிட்டு நாம் வந்து திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் நதுளத்தில் உரை கருத்தன் மேல் நடத்துக்கிற நிலை வந்து ஒரு ஒரு பாடல் முடிஞ்ச பிறகு நாம் வந்து சொல்லிகிட்டே வரணும் இந்த இரண்டாவது பாடல் வரும்போது மட்டும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் அந்த உளத்தில் வரை கருத்தன்மேல் நடத்துக்கிற விலை இதை வந்து ரெண்டு தட சொல்லணும் அதே மாதிரி முப்பத்தி ஓராவது பாடல் வரும்போதும் இரண்டு தடவை சொல்லணும் அதுக்கப்புறமா வந்து முப்பத்தி ஐந்தாவது பாடல் வரும்போதும் இதை திருத்தணியில் உதித்தரும் இரண்டு தடவை சொல்லணும் அதுக்கப்புறம் அறுபத்தி ஓராவது பாடல் வரும்போதும் திருத்தணியில் உதித்தரலும் ஒருத்தன்மையில் விருத்தன் அந்த உலத்தில் ஒரே கருத்தன் மேல் நடத்துக்குன்னு திருப்பி வந்து அது ரெண்டு தடவை சொல்லணும் அதுக்கப்புறமா முடிக்கும்போது எல்லா பாடல்களையும் முடித்துட்டு அறுபத்தி நாலு பாடல்களையும் நம்ம முடிச்சிடணும் முடிச்சுட்டு லாஸ்ட்டாக வந்து திருப்பி வந்து நாம் வந்து திருத்தணியில் உதித்தருளும் அந்த பாடலை வந்து திருப்பி இருபது முறை சொல்லணும் அது சொல்லி முடித்த பிறகு தான் நமக்கு வந்து நூற்றி எட்டு முறை சொன்ன பலன் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் அதாவது இந்த அறுபத்தி நாலு பாடல்களையும் முடிச்சுட்டு நம்ம திருப்பி வந்து அந்த திருத்தணியில் உதித்திரளும் அந்த பாடல் வந்து இருபது சொன்னால் தான் நம்ம வந்து நூற்றி எட்டு முறை சொன்னால் பலன் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த பாடலை வந்து காலை மாலை இரு வேலையிலும் படிங்க படிக்க முடியல ஒரு வேலையாவது படிங்க ஏன்னா சஷ்டி வரப்போது பார்த்திங்கன்னா இல்லை அந்த ஆறு நாள் மட்டும் படிங்க இன்றைக்கி வந்து சங்கடகர சதுர்த்தி வர நாம் வந்து முடிஞ்சால் கோவிலுக்கு போய் நாம் வந்து அபிஷேக ஆராதனையில் கலந்து கொள்ளலாம் எது முடியும் நம்ம பால் இல்லைன்னா வந்து தேன் சந்தனம் ஏதாவது வாங்கி கொடுக்கலாம் அபிஷேகத்திற்கு தேங்காய் உடைச்சிட்டு வரலாம் அதுக்கப்புறமா வந்து ஒரு நீ தீபமும் ஏற்றி வச்சுட்டு வரலாம் நம்மளால் முடியலன்னா வீட்டிலே வந்து நம்ம வந்து விநாயகரை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து விநாயகர் பாடலாம் இல்லைன்னா நாம் வந்து ஓம் கம் கணபதிய நமக என்று நூற்றி எட்டு முறை கூட சொல்லலாம் அருகம்புல் சாத்தலாம் அதே மாதிரி முருகனுக்கு உகந்த செவ்வொருளி மலர்கள் வந்து எனக்கு இந்த ஏரியாவில் கிடைக்கவே கிடைக்காது ஃப்ரெண்ட்ஸ் தான் ரோஸ் மல்லி அது மாதிரி தான் நான் வைப்பேன் என்ன பண்ணுறது இந்த ஏரியா வந்து கிடைக்கவே கிடைக்காது இது வந்து சின் தாமஸ் மவுண்ட் இது இது கிடைக்கவே கிடைக்காது இந்த ஏரியாவில் எப்பயாவது எங்கேயாவது வெளியே போகும்போது தான் வாங்கிட்டு வருவேன் என்ன பண்ணுறது நம்ம மனசுக்கு இதுவாக இருக்கும் நம்ம செவ்வள்ளி மலர்கள் போட முடியல ஆனால் செடி வச்சுருக்கேன் இப்போதான் வருது ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து இன்னொரு சேனல் கூட வச்சுருக்கேன் அமுதா பார்வதி ஸ்பிரிச்சுவலாக அதில் வந்து வெறும் ஸ்பிரிச்சுவாலிட்டி மட்டும் எனக்கு தெரிஞ்சதை நான் வந்து சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ் அதையும் முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தேங்க்யூ சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கந்தசஷ்டி வரப்போது தினமுமே விளக்கி வைத்துவிட்டு முருகன் பாடல்களை படித்தோம்னா நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் நன்மையே நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ் தேங்க்யூ சில பேர் வந்து நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருப்பாங்க இருபத்தி ஒரு நாள் விரதம் இருப்பாங்க ஆனால் நம்ம வந்து முடியலன்னா பரவாயில்ல ஆறு நாள் விரதம் இருக்கலாம் இல்லை ஒரு நாள் கூட நாம வந்து தூய உள்ளத்தோடு உண்மையாக நாம் வந்து விரதம் இருந்தால் கண்டிப்பாக நிச்சயமாக நாற்பத்தெட்டு நாள் இருந்த பலம் நமக்கு கிடைக்கும் சில பேர் வந்து ஏழாவது நாள் வரை இருப்பாங்க அதாவது திருக்கல்யாணம் ஏழாவது நாள் அன்றைக்கி முடிச்சுட்டு அன்றைக்கி தான் வந்து பாரணியே முடிப்பாங்க எப்படி முடியுமோ நம்மளால் அந்த மாதிரி விரதம் எடுத்துக்கலாம் அதாவது பால் பழம் சாப்பிட்லாம் அப்படி இல்லைனா ஒரு வேலை கூட உணவு எடுத்துக்கலாம் நமக்கு இந்த தரம் வந்து மகா கந்தசஷ்டி எப்போ ஆரம்பிக்குதுன்னா அதாவது தீபாவளி முடிஞ்சு மறுநாள் இருபத்தி ஒன்றாந்தேதி தேதி அமாவாசை அதுவும் முடிஞ்சு அக்டோபர் மாதம் இருபத்தி ரெண்டாந்தேதி தேதி ஆரம்பிக்குது ஐப்பசி மாதம் ஐந்தாந்தேதி தேதி புதன்கிழமை வருது அதுக்கப்புறமா வந்து அக்டோபர் இருபத்தி ஏழு வந்து சூரசம்ஹாரம் அது முடிஞ்சு இருபத்தி எட்டாம் தேதி வந்து திருக்கல்யாணம் ஃப்ரெண்ட்ஸ் இந்த பேரையும் பிரச்சனை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ் தேங்க்யூ